சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஹெவி சைஸில் ஒரு HF cross மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான மாடுங்க. நல்ல உயர நீள அகலத்தில் பக்காவான சைஸ் மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து HF cross மாடுங்க. ஓவர் சைஸ் மாடுங்க. நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி நல்ல உயர நீள நெட்டத்தில் அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. பெரும் அடி அமைப்பு கொண்ட மாடு. ஒரு நாளைக்கு 23 லிட்டர் கறவை 100% கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். யார் வேணால் வாங்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நான் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அடுத்த கூட்டாத்துப்பட்டியில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல HF மாடாக பார்க்குறீங்க, நல்ல ஓவர் சைஸில் பார்க்குறீங்க, பக்கா குவாலிட்டியில் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. இந்த ஒரு வார இடைவெளியில் மாடு இன்னும் பெருசாக மடி எடுக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி எல்லாமே அற்புதமாக இருக்குது. இந்த மடிக்கெலாம் மாடு 23 லிட்டர் கறவை சாதாரணமாக கறக்கும் நண்பா, யார் வேணாலும் நம்பி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து கூட்டாத்திப்பட்டியில் போய் பார்த்துட்டு மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி கூட மாட்டை ஓட்டிக்கலாங்க. எந்த ஏரியாவில் வேணாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. ஒரு 5000 10,000 அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டு விட்டாலே போதுங்க. மாடு உடற்கட்டமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கருப்பு சட்டியில் வேறு லெவல் பாடி அமைப்பில் நல்ல எலும்பு பெருத்த மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. பிடிச்சிருந்தா நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 77,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இடைத்தரகர் ஏதும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விற்பனை விலையை அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.